வணக்கம். இன்றைய செய்திகள். ஐக்கிய அரபு அமீரகத்தில் பயணிக்கும் நபர்கள் விமான பயணத்தின் போது லக்கேஜ்களை தொலைத்துவிட்டால் பயணிகளுக்கான உரிமை என்ன போன்ற சந்தேகங்கள் பயணிக்கும் நபர்களுக்கு இருக்கலாம். உதாரணமாக, பயணி ஒருவர் விமான நிறுவனத்துடன் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பயணிக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். வணிக பரிவர்த்தனைகள் சட்டத்தை வழங்கும் 2022ஆம் ஆண்டின் 50ஆம் எண் பெடரல் ஆணை சட்டத்தின் பிரிவு 353(2) படி பயணிகளின் சரிபார்க்கப்பட்ட பைகளுக்கு செக்டு இன் லக்கேஜ் விமான நிறுவனம் பொறுப்பாகும். இந்த சட்டத்தில் இதன் உட்பிரிவு 1இல் குறிப்பிடப்பட்டுள்ள லக்கேஜ்கள் என்பது பயணத்தின் போது விமானத்தில் உள்ள பயணிகளால் எடுத்து செல்லப்படும் அல்லது பயணத்தின் போது விமான நிறுவனத்திற்கு வழங்கக்கூடிய லக்கேஜ்களை குறிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வணிக பரிவர்த்தனை சட்டத்தின் 356(1) படி விமான பயணத்தின் போது விபத்து ஏற்பட்டு சேதம் ஏற்பட்டால் செக்-இன் லக்கேஜ் மற்றும் சரக்குகளில் இழப்பு அல்லது சேதம் ஆகியவற்றின் விளைவாக ஏற்படும் இழப்புக்கு விமான நிறுவனம் பொறுப்பேற்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் பயணத்தின் போது மற்றும் அதன் பிறகு பயணிகளின் லக்கேஜ்களில் சேதம் அல்லது இழப்பு ஏற்பட்டால் அவர்களின் லக்கேஜ்களை வழங்குவதற்கு முன்னர் ஒரு விமான நிறுவனம் ஒரு கிலோகிராம் சாமான்களுக்கு 500 திர்ஹம்ஸ் வரை ஈடு செய்ய வேண்டியிருக்கும். இது ஐக்கிய அரபு அமீரக வணிக பரிவர்த்தனை சட்டத்தின் பிரிவு 359(2க்கு இணங்க உள்ளது. எவ்வாறாயினும் லக்கேஜ் அல்லது சரக்குகளை டெலிவரி செய்யும் போது லக்கேஜ்களை அனுப்பியவர் ஒரு சிறப்பு அறிக்கையை அனுப்பி லக்கேஜ் மதிப்பின் காரணமாக செல்ல வேண்டிய இடத்தில் நல்ல நிலையில் டெலிவரி செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு விமான நிறுவனம் கோரும் கூடுதல் கட்டணத்தையும் அவர் செலுத்தியிருந்தால் லக்கேஜ்கள் மற்றும் சரக்குகளின் உண்மையான மதிப்பை விட இழப்பீடு அதிகமாக இருப்பதாக விமான நிறுவனம் நிரூபிக்கும் வரை அனுப்புநரால் குறிப்பிட்ட தொகையை விமான நிறுவனம் இழப்பீடாக செலுத்த வேண்டும் என்று கூறப்படுகிறது. கூடுதலாக லக்கேஜ்களின் இழப்பு அல்லது சேதம் குறித்து ஒரு பயணி விமான நிறுவனத்திற்கு எதிராக சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் மேற்கூறிய விதிகளின் அடிப்படையில் லக்கேஜ்களை தொலைத்த நபர் முதலில் விமான டிக்கெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை பயணிகள் சரிபார்க்கலாம். ஏனெனில் இது பொதுவாக செக்-இன் லக்கேஜ் இழப்பை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றிய விவரங்களை உள்ளடக்கியிருக்கும். பின்னர் தொலைந்த லக்கேஜ்கள் குறித்து விமான நிறுவனத்திடம் முறையாக புகாரை பதிவு செய்யலாம். விமான நிறுவனத்தின் பதிலில் திருப்தி அடையவில்லை என்றால் துபாய் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்திடம் புகாரை சமர்ப்பிக்கலாம். அதன் பிறகும் இந்த விவகாரம் தீர்க்கப்படாமல் இருந்தால் துபாய் நீதிமன்றத்தின் விமான நிறுவனத்திற்கு எதிராக சிவில் உரிமை கோரலை தாக்கல் செய்து இழப்பீடு கோரலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.